இப்போ புரியுதுங்களா காசி எப்படி வருதுன்னு? காசி தீர்த்தம் பட்டாலே போதும், நம்ம பாதம் பட்ட சமந்தான். ஏன்னா அந்த காலத்தில் காசி எதுக்காக அதை சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு மிராக்கள், சின்ன மிராக்கள் ஒன்று இருக்குது. கங்காதேவி போய் நதியில் உளுந்துருச்சு. அந்த நதியில் சொல்லிட்டு உழுகும்போது என்ன சொல்லிருச்சுன்னா, யார் வந்து என்னங்க காசி ஏன் போகணும்னு சொன்னதுன்னா, இந்த கங்காதேவி வந்து எல்லாரையும் கூட்டமாக கூடி, நான் போய் இந்த கங்கா நதியில் போய் நான் மூழ்கி விழுக போகிறேன், இந்த கூட்டத்துக்குள்ளே யார் பாவம் செய்யாமல் என்னங்க இருக்கிறீங்களோ அவங்க வந்து என்னை தொட்டு தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு.
அந்த 84.
யார்? கங்காதேவி.
கங்காதேவி.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன, அந்த காசியில் மண்ணை மிதித்தா பாவங்கள் நிவர்த்தியாகுங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ இந்த கங்காதேவி என்ன சொல்லுச்சுன்னா, தண்ணியில் போய் மூழ்கி உருண்டு பிறண்டு சாகிற நிலைமைக்கு கொண்டுட்டு போகுது. இப்போ எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, யாரும் போய் தூக்கலை. அப்போ காரணம் என்னங்க, அத்தனை பேர் பாவம் செஞ்சுக்கிறாங்க, அதனால கங்காதேவி தூக்கலை. ஒரு 17 வயசு பையன் குளத்துக்குள்ளே போய் அந்த நதியில் போய் இறங்கி அந்த கங்காதேவியை மீட்டு தூக்கி கொண்டு வந்து மேட்டில் வைக்க. அந்த அம்மா கங்காதேவி கேட்டிருக்குது, நான் பாவம் செஞ்சவங்களை தொட வேண்டாம்னு சொல்லிக்கிறேன்ல, நீ பாவம் செஞ்சுட்டு என்னை ஏன் தொட்டேன்னு கேட்கும். அந்த 17 வயசு பையன் என்ன சொல்லிக்கிறா அப்படின்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, காசிக்கு வந்தாலே பாவ நிமோச்சனம்னு சொன்னீங்க, நான் காசியில் தானே இருக்கிறேன், என் பாவமெல்லாம் போயிடுச்சு, அதனால உங்களை தொட்டு தூக்கணும்னு சொல்லிச்சு. எப்படி
சூப்பர்
என்னங்க?
பாயிண்ட்.
இந்த இடத்துல ஒரு மிராக்கள் நடந்திருக்குது. அப்போது நான் காசி மண்ணை மிதித்தாலே என் பாவம் பூரா போயிருச்சுன்னுச்சு. அப்போ நான் அந்த கங்காதேவியை அந்த குழந்தை தூக்கி வச்சிருச்சான். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, அந்த மண்ணை மிதிச்சிட்டு வந்தால் நம்மளோட கர்ம வினை தீருமா. இதுக்கு 1 4 7 10 இருக்கிறவங்கள ஸ்டாப் பண்ணி அங்கே மட்டும் போயிட்டு மீதி இருக்கிறவங்க ஸ்டாப் பண்ணால் அது எப்படி?
எல்லாரும் போலாம்.
எல்லாருக்குமே அந்த பிராப்தம் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம பிஸி ஷெடியூல் இருப்போம், நாம் எண்ணத்தை போட்டு வைப்போம். 60 வயசில் எல்லா கடமையும் முடிச்சுட்டா அது இருக்குதோ இல்லையோ ஒரு முறை போயிட்டு வருவேன்னு அந்த எண்ணங்கள் தான் முன்னோர்கள் செஞ்சு வச்சாங்கன்னு.
அதான் அதான் அதான்.
அம்மா அந்த காலத்தில் மாட்டு வண்டி கட்டித்தானே அந்த வக்கிப்பிள்ளெல்லாம் எடுத்துகிட்டு ராந்தல் லைட் எடுத்துகிட்டு ஒரு ஊர் சீமைகளுக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு குடும்பமே காலி பண்ணி போகு கிழக்கு சீமையாட்டம், அப்புறம் மறுபடியும் திரும்பி வருவாங்க. ஆனால் காசுக்கு எப்படி நீங்கள் வண்டி கட்டி போவீங்கன்னு? அப்போ எண்ணங்கள் வேண்டுதல் தானே அன்னைக்கு கோரிக்கை நடந்ததுக்கு. உண்மையான லாஜிக்காக தானே, எந்த ஒரு பறவைகளும் இல்லையே போய் சேர்றதுக்கு. அதனால தான் காசி வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காசியில் ஒரு மணி நேரத்துக்கு 10 பிரேதம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாங்க.
அது அந்த ஊரில் சாகிறது கொஞ்சம்தான். எங்கிருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா வேண்டுதல் வச்சிட்றாங்க. நான் வந்து இறந்தேன்னா என்னை காசியில் ஃப்ளைட்டாவது பிடிச்சி கொண்டு போய் என்னை அங்கே எரிச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இதுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. அவங்களுக்கு அந்த பணத்தை கட்டிட்டா அவங்க எங்கே இறந்தாலும் அவங்கள பெட்டியில் வச்சு அவங்க ஃப்ளைட்டில் கொண்டு வந்து காசி கொண்டு தர்றாங்க. அதனால அவ்வளோ பிரேதம் வருது.
அது என்னங்க
ராம் ராம் ராம்னு உடனே எரிச்சிடுறாங்க. ராம் ராம்
எரிச்சிடுறாங்க. ராம் ராம்னு முடிஞ்சது. இன்னும் பாருங்கள், அரிச்சந்திரனுடைய அந்த காடு, அரிச்சந்திரன் காடு, அன்னைக்கு வந்து அந்த தன்னுடைய மகனை எரிச்சதை அந்த கங்கு தீயை அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எரியுது.
ஆ மறைச்சிடுறாரு. தெரியுது.
யாராவது ஒரு பிரேதத்தை கொண்டு போய் அந்த பிரேதத்தை வச்சுட்டால் அந்த ஒரு சின்ன ஒரு கங்கு எடுத்து ஒரு பண்ணாடையாடு இப்படி ஆற்றி அதிலிருந்து நெருப்பை பற்ற வச்சு அங்கிருந்து கொண்டு வந்து லிங்க் வைக்கிறாங்க. யாரும் தீப்பெட்டியில் பொருத்துறதே இல்லை.
பொறுத்துறதில்ல.
அதான் கொல்லி, அதுக்கு தான் தோஷம் இல்லைங்கிறாங்களே. ஒருத்தர் இறந்துட்டா தீட்டுங்கிறீங்க. நான் சொல்கிற பாட்டில் தீட்டு யாராருக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர், வஸ்திரம் வாங்கினோர் அனைவருக்கும் தீட்டு. இப்போ சொல்லுங்கள், யாருக்கு தீட்டு இல்லைன்னு?
வஸ்திரம் வாங்கினவங்களுக்கும்.
வஸ்திரம் வாங்கினோர், அதான் வஸ்திரம் ஏன் அதை சேர்த்திட்ட?
ஆமா.
ஐயா கரெக்டாக சொன்னார். பங்காளிகளுக்கெல்லாம் வந்து வேட்டி துண்டு எடுத்து கொடுத்தா இவங்க ஒரு பண்ட பாத்திரம் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வஸ்திரம் என்னத்துக்கு வாங்கின? இவர் இறந்ததுனால தானே வஸ்திரம் கிடச்சிது. அப்போ நீ கோடி போட்டிருப்பீங்க, அங்கே கோடி போட்டீங்க, இங்கே ஒரு கோடி வரணுமில்ல. அதனால தான் கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குளிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர் அனைவருக்கும் அந்த சமுதாயத்துக்குள்ள ரத்த சம்பந்த உறவுகளுக்கு அனைத்துக்கும் தீட்டு. இதில் ஒரு அடப்பு தோஷம் ஆயிருது. நல்லா யோசிச்சு பாருங்கள், அடப்பாகுதா இல்லையா? அந்த அடப்பு தோஷம் ஆயிருச்சுன்னா அது எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்காங்க? இப்போ திருவோணம் முடிஞ்சு அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, 6 நட்சத்திரத்துக்கு 6 மாதம் அடப்புங்களா?
6 மாசம்.
அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, 5 நட்சத்திரமாமா? 5 நட்சத்திரக்காரர்களுக்கு தனிஷ்டா பஞ்சமி 6 மாதம் அடப்பு, 180 நாள் அடப்பு, கரெக்டுங்களா?
6 மாசம்.
சரி, இந்த 180 நாளை வந்து நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, மலையேறக்கூடாது, கடலில் குளிக்கக்கூடாது, ஒரு விசேஷம் நடத்தக்கூடாது, இப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்களா? இது எதற்காக சொல்லி வச்சுக்கிறாங்க? இதை மீறி ஒரு ஆள் வந்து என்கிட்ட கேட்டார், சார் நாங்கள்லாம் வீடு வாசலில் எல்லாம் வாடகை வீட்டில் இருக்கிற 6 மாதமெல்லாம் அடைச்சி விளக்கெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வசதி இல்லை, நான் அதனால் ஒரே 6 மாதத்துக்கு 6 3 18 180 சூடத்தை ஒன்றா கொளுத்தி நான் சாமி கும்பிட்டு போட்டு நான் பொழப்பு பார்க்குறேன்னாரு. சரி, நீ டாக்டர்கிட்ட போய் 6 மாதம் உனக்கு நோய்க்கு மருந்து கொடுப்பாரு, 180 மாத்திரை வாங்கி நீ ஒன்றா முழுங்கு, நீயும் போயிருவேன் நான். அவர் சொன்னேன், அப்படிலாம் முடியாதுங்கன்னாரு. அப்புறம் எப்படி முடியும்? புரிஞ்சுங்களா? நீ டாக்டர் ஒரு 6 மாதத்துக்கு நோய்க்கு மருந்து கொடுப்பாரு, எல்லாம் ஒன்றா வாங்கிட்டு வந்து நீ ஒரே நாள் சாத் போட்டு நீ எப்படி போவ? சாத்தியமா? அப்படி முடியாதுங்க ஐயா அப்படின்னு. அப்படி முடியாதுங்களான்னாரு. அவர் ரெண்டாவது ஒருக்கா கேட்குறாரு, அப்படி முடியாதுங்களான்னு. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் சொன்னேன், அந்த கொல்லி வைத்தோர் குடமுடித்த எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடப்பு முதல் எதுக்காக வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆத்மா வந்து இன்னொரு 6 மாதம் இன்னும் அதோட கோரிக்கை நிறைவேறலை, இந்த பூமியில் இன்னும் அந்த எண்ணங்கள் வந்து சாந்தி ஆகலை.
நான் பேர குழந்தை பார்க்கலான்னு நினச்சனே, பார்க்க முடியல. என் சொத்தெல்லாம் பிரித்து என் மகனுங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு நினச்சனே, என் பேரம்பேத்திக்கெல்லாம் உயிர் எழுதி வைக்கலான்னு நினச்சனே, நான் கொடுக்கல. கடைசியில் நான் இந்த காணா போனவராவது திரும்பி வருவார், அதை பார்த்துட்டு நாங்கள் போயிடலாம்னு நினச்ச முடியல. இந்த பாதியில் நான் வீட்டை விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு இந்த ஒரு ஏக்கங்களில் தான் இந்த ஆத்மா என்ன பண்ணுது, ஒவ்வொருத்தருடைய இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, மகனை நான் தான் பெற்றேன், அதுக்கு ரெண்டும் பேசலையே, அதுக்கு ரெண்டும் சேரலையே, நான் இப்போ போகிறேனே யார் சேர்த்துவா? இப்படித்தான் அந்த கோரிக்கைகள் எல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, இப்படியெல்லாம் வச்சதுனால தான் இந்த ஆத்மா என்ன பண்ணுதுன்னா, இன்னும் கொஞ்சம் நாளைக்காவது இந்த இருந்து பார்ப்போமேன்னு அந்த உயிரை பிடிச்சி வச்சுக்குது. அதோடு இந்த உடல் கெட்டு போனதுனால உயிரும் சேர்ந்து போயிடுது. கரெக்டுங்களா? ஏன்னா அந்த வைத்தியம் பார்க்க முடியாமல் இதாயிருது. அப்போ இந்த 6 மாதத்துக்கு இந்த ஏக்கம் இருக்கிறனால அந்த உயிர் அப்போ எங்கே இருக்கும்?
வீட்டை சுற்றி தான் இருக்கும், வீட்டில் தான் இருக்கும்.
எங்கே? அந்த வீட்டில் தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ அந்த உயிரை, இந்த உயிரை அடைச்சி வைக்கணும். இந்த உயிரை அடப்புங்கிறது என்ன? இந்த உயிரை அடைச்சி வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆதிகால பரிகாரத்தில் சொல்கிறேன், வெண்கல கிணத்துல நல்லெண்ணெய் விட்டு 1 ரூபா காசு வச்சு எல்லாத்தையும் முகம் பார்க்க சொல்லுவாங்க. இந்த 1 ரூபா காயினை பாரும்பாங்க. நீங்கள் 1 ரூபா காயினை பார்ப்பீங்க, உங்கள் முகத்தில் பதிவாயிரும். நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. எப்படிங்க? வெண்கல கிணத்துல யாரெல்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறீங்களோ, பேரம்பேத்தி, பந்தம் பிடிச்சவங்க, எண்ணெய் இறப்பு வச்சவங்க, கோடி கள்ளி போடுறவங்க எல்லாரும் வாங்கம்பாங்க. அது எல்லாம் அந்த காலத்தில் வெங்கல கிணத்துல 1 ரூபாய் காயினை போட்டு எல்லாரும் பாருங்கன்னா நம்ம எல்லாரும் பார்ப்போம். அந்த வெண்கல கிணத்துல அந்த நல்லெண்ணெய் ஊற்றினா எண்ணெய் கருப்பாக தெரியும். உங்கள் முகம் என்னாகும்? அதில் பதிவாயிரும். அப்போ அது சம்மந்தப்பட்டுறீங்க. இத்தனை பேர் என்ன ரொம்ப சந்தோஷம் இப்போ இருக்குதுங்கிறீங்க இல்லையா?
இப்பயும் இருக்குது சார். இப்பயும் இந்த மாதிரி பண்றாங்க.
சரி, அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த வெண்கல கிணத்துல வச்சு முதல்ல அதை ஒரு பொட்டி கூடை போட்டு முதல்ல கமுத்தி 2 செங்கலை தூக்கி வச்சிடணும். அப்போ இந்த உயரப்பை அடைச்சிட்டிங்க, கரெக்டாக? அப்போ வெளியில் வச்சு ஒரு புது தட்டு வாங்கி டெய்லி அதுக்கு மாலை நேரம் சூடம் காமிச்சு ஒரு சொம்பு தண்ணி மாற்றி வைக்கணும். இது டெய்லி இது செய்யணும். இது ஏன் தண்ணியும் சூடமும் வைக்கிறோம், இந்த எண்ணெயை வைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமில்ல.
தண்ணி மாற்ற, எண்ணெய் மாற்ற வேண்டியதில்லை.
எண்ணெய் மாற்றக்கூடாது. எண்ணெயெல்லாம் அடைச்சாச்சுங்க, எண்ணெய் அடைச்சாச்சு. இது மட்டும் இது மெயின், அதை ஓப்பன் பண்ணிடக்கூடாது. 6 மாதத்துக்கு அடைப்பு. அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உயிர் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சூடம் காமிக்க காமிக்க மேலே போகும்போது இருட்டாக இருக்குமா. அதோட வெளிச்சம் பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போகுமா. நீங்கள் சூடம் காமிக்கலைன்னா அது அங்கேயே நிற்குமா. எப்படி உங்களுக்கு புரிஞ்சுதா? மேலே போக போக கருக்கள் கூடிக்கும், மேல் ரோகத்துக்கு போகுது, அது சொர்க்கத்துக்கு போகுது. அந்த இடத்துக்கு போகும்போது நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டா இந்த ஆத்மாவுக்கு வழி தெரியாமல் கடவுளை அடையிறதுக்கு போகாதான். அதனால இங்கே ஒரு சூடம் காமிச்சா இந்த ஆத்மாவுக்கு தெரியுமா, நான் வெளிச்சம் காமிக்கிறேன், நீ என்னை கூப்பிடுன்னு கடவுள்கிட்ட கேட்டுக்குமா. அதுக்காக சூடம் படுத்துறீங்க. போகிற வழியில் தண்ணி தாகம் எடுக்குமா. அங்கே நம்மளுக்கு என்ன மினரல் வாட்டராக கொண்டு வந்து கொடுப்பாங்க?
இல்லை இல்லைங்க, போகிற வழியில் ஆத்மாவுக்கு என்னமா கிடைக்கும்? அப்போ நீங்கள் இங்கே வைக்கணுமில்ல தண்ணி, இதை குடிச்சிட்டு தான் அது மேலே போகும். அப்போ தாகம் அடித்தா, தாகம் அடிக்கிறது இல்லைங்க, அந்த தாகம் அடித்தா நீங்கள் இங்கே தண்ணி வச்சிங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு தெரியும், இந்த தண்ணி குடிச்சு இன்னொரு மைல் மேலே போகுமா. இதுக்காக அதை வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் போகிற இடத்துல இந்த சந்து பந்து குழியெல்லாம் இந்த ஆத்மா நுழைஞ்சு போக முடியாத இடமெல்லாம் மேலே இருக்குமா. அதுக்கு தான் இந்த எண்ணெய் வச்சாங்கன்னா அது வலிக்கிட்டு மேலே போகுமா. எப்படி இதெல்லாம் வச்சு தான் அந்த மேலே போய் படைச்ச அந்த ஆத்மா படைச்ச இடத்துக்கு போய் நீ என்னென்ன பாவங்கள் பண்ணினையோ அதுக்கெல்லாம் ஒரு தெராசு இருக்குது. என்னங்க தெராசு இருக்குது. இந்த கொண்டு வந்த பாவத்தெல்லாம் ஒரு தெராசில் வை, இன்னொரு நல்லதெல்லாம் ஒரு தெராசில் வை. எது இழுக்குதோ பாவம் பண்ணால் அப்படியே நரகத்துக்கு போய்க்கோ, அப்படியே புண்ணியம் பண்ணால் நீ நந்தவனத்துக்கு போய்க்கோ, இப்படிங்கிறது அங்கே இருக்குது. புரிஞ்சுங்களா? இதனால தான் அடப்பு தோஷத்துக்கு நீங்கள் கரெக்டாக செய்யணும்.
யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க சார். யார் வந்தாலும் ஜாதகம் கேட்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, செய்யறாங்க.
இல்ல, எல்லாரும் இந்த ஒரு நாள்ல பண்ணி வைக்கிறாங்கிறது தான்
சொந்த வீடு இருக்கிறவங்க பண்ணிடுறாங்க.
ஆ.
சொல்றாங்க எல்லாருமே.
கட்டாதவங்க எல்லாம் மொத்தமாக தூரத்தில்
அப்படிதான் சொல்றாங்க இல்லைங்க. ஒரே நாள்ல எல்லாத்தையும் பண்ணி
ஒரே நாள்ல செய்யணும்.
நான் என்னங்கிறேன்னா, இனிமேல் கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். எதுங்க அசால்ட்டாக செய்கிறவங்களுக்கும் கூட இந்த பதிவை பார்த்தா இப்படியெல்லாம் முன்னோர்கள் கையாண்டிருக்காங்க, நாமளும் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு 6 மாதம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஏன் சொன்னோன்னா, இந்த உயிர் இன்னும் ஆத்மா சாந்தியாகவே இல்லை. அப்போ வீட்டுக்குள்ளே பிரேதம் இருக்குது, அது எப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் புண்ணியம் வரும்? முறை அதானே. அப்போ அந்த வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி ஏன் செய்ய வேண்டாங்கிறாங்கன்னா, பிரேதத்தீட்டே முடியல. இப்போ போய் விநாயகர் பிடிச்சி வச்சு நீங்கள் பூஜை பண்ணி கணபதியம் பண்ணிவிட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிடறாங்க. அதானே கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே இத்தனை பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த உயிர் இன்னும் போகவே இல்லை. அப்போ இதோட இது ஆத்மா என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அது ஏற்படுத்தும்.
ஸோ அது மாதிரி ஏற்கனவே நிச்சயமாகி டேட் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணக்கூடியதை அந்த பொண்ணுடைய அப்பா இருந்துடுறாங்க. ஒரு ஒன் வித்தின் வீக்கில் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
ஆமாங்க, சரியாக வராதில்லைங்க ஐயா.
அது சரியா சார்? அது
அந்த ஒரு வருஷம் ஏன் வந்து கல்யாணம் வந்து ஒரு வருஷம் தள்ளி வைங்க. அவர் இறந்து அந்த அந்த இது என்னதுங்க ஐயா, அந்த அது வருஷாந்திரம், அந்த வருஷாந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கன்னு எதுக்காக சொன்னாங்கன்னா, சூரியன் வந்து இறக்கும்போது ஒரு ராசியில் இருப்பார். அப்போ அந்த சூரியன் வந்து சுற்றி அதே ராசியிலிருந்து அவங்களோட ஒரு வருஷம் வந்து அதே சூரியன் அந்த இடத்துக்கு வரும்போது எல்லா சோதனைகளுக்கும் இவங்கெல்லாம் விரதம் இருந்து கரைச்ச முடியும் போது அடுத்த சூரியன் வேறு இடத்துல மாறி இருக்கும்போது நிகழ்ச்சி செய்யுங்க. அதே இடத்துக்கு வர வரைக்கும் அந்த தீட்டு அப்படியே இருக்குமா. அதனால் சூரியன்னா ஆத்மாகாரகன்னு சொன்னாங்க. அதனால தான் ஆத்மா சாந்தி பண்ணாமல் கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு ஒரு கை தட்டுங்களேன், கரெக்டுங்களா ஐயா? ஆத்மான்னு ஏன் சொன்னீங்கன்னா, பிறந்த சூரியனை கோச்சார சூரியன் சுற்றி வந்து அந்த ஆத்மா சாந்தி ஆகி அந்த வெளிச்சத்துக்கு மோட்சம் போனதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துலேருந்து சூரியனை வச்சுக்கன்னு சொன்னாங்க.
என்னங்கய்யா இது ஒரு பெரிய சுவாரஸ்யமாக போயிடுச்சா இல்லைங்களா? அப்போ இனிமேல் அடப்பு தோஷத்தை நம்ம முறையாக செய்து கொடுக்கறது ஒன்று. அப்புறம் ஜோதிடர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், இறந்தவர்கள்கிட்ட நாள் குறிக்க வந்து நட்சத்திரம் குறிக்க வந்து அடப்பு தோஷத்துக்கு காசு வாங்காதீங்க. அது உங்கள் வீட்டுடைய பிரேத சாபம் நிவர்த்தி ஆகுங்கன்னு. ஜோதிடர் காசு வாங்க வேண்டாம், நான் வாங்குறதில்ல. அவரே இறந்து போயிட்டார், அவரு காசை வாங்கி அரிசி பருப்பு சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டா நமக்கு தானே பிரேத தோஷம். என்னங்க ஐயா? அவரே அந்த ஆத்மா சாந்தி ஆயிடுச்சு. அவர்கிட்ட இருந்து 100 ரூபாய் வாங்கு, அதுக்கு ஒரு வழி இல்லாதவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதில் ஒரு தர்மம் பண்ணிட்டு செய்யுங்கிற நான். ஏன்னா வாங்காதீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தொழிலே அதுதான்ருவாங்க. இருந்தாலும் அதில் ஒரு தர்மம் பண்ணிட்டு பையங்கிறாங்க. ஏன்னா தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. கரெக்டுங்களா ஐயா? தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. கொஞ்சம் குறைக்கல அந்த பூலோகத்தில். நம்ம சார் நம்ம 120 வருஷம் தானே ஆண்டவன் எழுதி வச்சிருக்காரு. கோயில் 5000 வருஷம் வாழுது, ஆனால் ஆத்மா 1000 2000 வருஷம் வாழுது. இந்த உடம்பு 120 வருஷம் தானே வாழுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்குன்னு தானே சொன்னாங்க ஐயா. சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்கு. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் ஏன் முடக்குன்னு வச்சாங்க? அப்பாவோட உயிர் கரு போய் அம்மாவோட கர்ப்பத்தில் வச்சு அந்த 300 நாள் கிரமிச்சு சந்திரனுங்கிற தாய் வழி தானே வெளியில் வருதுன்னு. அதனால தானே சந்திர நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசிக்கு. ஆனால் உருவாக்குனது எந்த நட்சத்திரம்?
சூரியன்.
அவர் உருவாக்குற நட்சத்திரம் உங்களுக்கு இருக்குதுல்லங்க. ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நட்சத்திரம்னு சொல்லுங்கள் ஆரோத்தர்.
விசாகம்.
அந்த விசாக நட்சத்திரத்தில் தான் கரு உருவாச்சு அவருக்கு. ஐயா நீங்கள் பிறந்த நட்சத்திரம் சொல்லுங்கள்.
அனுசம்.
இங்கே பாருங்க, அனுச நட்சத்திரம். இன்றைக்கி தான் அவர் வெளியே வர்றாரு.
சூப்பர், கரெக்டா.
புரிஞ்சுங்களாம்மா? உருவாக்குறது அப்பாவுடைய நட்சத்திரத்தில். ஆனால் தாய் சுமந்து வெளியே கொண்டு வரும்போது இது எங்களுக்கு எனக்கு இது ஜாதகத்தில் கேட்குறாங்க, இது அப்பா வழி சாபமா இது அம்மா வழி சாபமானு. ஆல்ரெடி அது ரெண்டு பேர்த்தோட சாபம் தான். அது கர்மா வாங்கிட்டாங்க. சந்திரன் தாய் வழி கர்மா வாங்கிருச்சு. இந்த ரெண்டு கர்மாவும் சேர்ந்து ஒரு குழந்தைய உருவாயிருச்சு. உருவாகி வெளியில் வரும்போது உருவாக்குறது உயிர் சக்தி வந்து அப்பா கொடுத்தது. 10 மாதம் சுமந்த பனிக்கூடத்துலேருந்து ரத்தத்தை கொடுத்தது குழந்தைக்கு தாய். இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு குழந்தைய வெளியே வருது. இது எப்படி ஒருத்தரோட சாபம் வரும்னு கேட்குறேன். அப்பா வழி சாபமும் அம்மா வழி சாபமும் ரெண்டும் சேர்ந்து தானே அங்கே இருக்குது. அதனால தான் உருவாக்கும் போது காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் சிம்மத்தில் சூரியனோட வீட்டில் சத்தியம் சிவனும் அழகாக வச்சுருக்காங்க. அதனால தான் ஆண் பாதி பெண் பாதி.
ஐயா ஒரு கேள்வி.
என்னங்கய்யா?
ஐயா, இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இறந்துட்டா அந்த அடைப்பு தோஷம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்களா?
அதாங்க ஐயா, இவங்க இந்த புண்ணிய காலத்தில் சொல்கிறாங்க. நான் என்னங்கன்னா இந்த இறந்த ஆத்மாவுக்கு ஒரு தீட்டை செஞ்சிருங்கிற. இது ஆகாதுன்னு சொன்னால் அவங்க எல்லாம் மாற்றி போகிறாங்க.
சார்
இப்போ
சார் இதே தாத்தாவோட அண்ணன் தம்பியா இருந்தாலும் அது கொஞ்சம் தள்ளி போயிருதுங்க சார். அதுக்கு 16 நாள் ஆனால் போதும்.
அது வேறங்க, அது இன்னொரு வீட்டு சொந்தம், அது விட்டுறலாம்.
அது பரவாயில்ல, அது விட்டுறலாம் இல்லைங்க சார். அடப்புக்கு.
நம்ம குடும்பத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் விட்டுத்தானே ஆகணும்.
சரிங்க சார், அப்படி போய்க்கலாம்.
சார் வந்து உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? நீங்கள் mesam வந்து தலை தானே.
ஆமாங்க.
இந்த காசியில் கயா பிண்டம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்லங்கய்யா. அங்கே போனீங்கன்னா பிண்டம் எவ்வளோ கொடுக்குறாங்க தெரியல, 32 பிண்டம் உருட்ட சொல்கிறாங்க.
32. ஆமாம்.
அது ஏன் 32 பிண்டம்னு கேட்டிங்கன்னா, தாத்தா தாத்தாவோட வம்சாவளி, பாட்டி பாட்டியோட வம்சாவளி, பாட்டன் பாட்டனோட வம்சாவளி, பாட்டி பாட்டியோட வம்சாவளி, அண்ணன் அண்ணன் சம்சாரம், தம்பி தம்பி சம்சாரம், இதுலேயே 10 வந்துடுது. இந்த பக்கம் தாய் மாமன் தாய் மாமன் சம்சாரம், இவங்களுக்கெல்லாம் ஒரு பிண்டம். இந்த பக்கம் ஆத்தா, இந்த பக்கம் அப்பா, அப்பாவோட கூட பிறந்தக்கு ஒரு பிண்டம், இந்த பக்கம் தங்கச்சி, தங்கச்சிக்கு ஒரு பிண்டம், இந்த பக்கம் கூட பிறந்த இளைய சகோதரர் அவருக்கு ஒரு பிண்டம், மூத்த சகோதரருக்கு ஒரு பிண்டம். இவங்கெல்லாம் இறந்து போயிட்டா கடைசியில் 30 பிண்டம் கொடுத்துட்டு 2 பிண்டத்தை நிறுத்துங்கன்ட்டாங்க. அந்த 2 பிண்டம் என்ன பிண்டம் தெரியுமா? உங்களுடைய யாரோ ஒருத்தர் நட்பாக வாழ்ந்திருப்பாங்க, அவர் காணாத இடத்துல போய் அனாதை இறந்துருப்பார், அவருக்கு நீங்கள் இளவுக்கு போயிருக்க மாட்டீங்க. அனாதையாக நம்ம குடும்பத்தில் மனநல பாதிக்கப்பட்டவங்க எங்கேயாவது போயிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். நம்ம முன்னோர்களெல்லாம் யாருன்னு பேரும் தெரியாது ஊரும் தெரியாது, அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி வச்சு ஒரு பிண்டம் வந்து 31. 32வது பிண்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய்க்குட்டி செத்து போச்சுனாலோ பறவைகள் செத்து போச்சுனாலோ அதனுடைய உயிர் ஜீவராசிகளை பறவை, புறா, காக்கா, குருவி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இது எல்லாம் வாயில்லாத ஜீவிகள்லாம் இறந்துட்டா இதுக்கெல்லாம் ஒரு பிரேத சாபம் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக தர்ம பிண்டம்னு ஒன்று.
பூனை,
தர்ம பிள்ளை.
இப்போ 32 பிண்டம். இந்த 32 கூட்டுங்க.
5.
Very good. 5ஆம் நம்பர் கிரகத்தில் சொல்லுங்கள், புதன்.
புதன்,
புதன் எங்கே நீசம்?
மீனத்தில்,
அப்போ மோட்சராசி எது?
மீனம்,
மீனராசி.
மோட்சராசி மீனம். 12ஆம் இடம் மோட்சம், காலச்சக்கரத்துக்கு 12 மோட்சம்.
ராகு,
புதன் என்பது மகாவிஷ்ணு. அதனால தான் கயாவில் போய் எல்லா பிண்டத்தையும் பூஜை பண்ணி ஒன்றா சேர்த்தி வச்சு, மீனம் என்பது பாதம், அங்கே தான் மகாவிஷ்ணுடைய பாதம் இருக்குது. அந்த பாதத்தில் கொண்டு போய் அத்தனை பிண்டத்தை வச்சு உங்கள் நெத்தியை கொண்டு போய் வைக்கிறீங்க. அன்னையோட மோட்சம். எப்படி என்னங்க ஐயா? விஷ்ணு பாதத்தில் தான் கொண்டு போய் அங்கே வந்து கன்னி செவ்வாய் கடலும் பத்துன்னு ஒரு பாட்டு இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அப்போ மீனத்துலேருந்து நேராக எங்கே பார்க்கும்? Very good. அப்போ கன்னியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? தண்ணி நட்சத்திரம், தண்ணி அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அப்போ அஸ்த நட்சத்திரம் அங்கே இருந்ததுனால அங்கே சீதாதேவி என்ன பண்ணுது? சாபம் விட்டதுனால அந்த தண்ணி ஊற இங்கே கன்னி செவ்வாய் கடலும் பத்தும். அதனால கயாவில் தண்ணி இல்லை. எப்படி?
தண்ணி இல்லை.
ஆமாங்க.
வத்தி போச்சு. அப்போ அந்த புதன் தான் நீசமாயிட்டார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஓட்டை போட்டதுனால, அஸ்தம் இங்கே தண்ணி இருக்கிறனால, கடலில் இருக்கிற தண்ணிக்கு ஓட்டை போட்டதுனால பூரா பொத்துட்டு கன்னிக்கு வந்துருச்சு. அதனால கன்னி செவ்வாய் கடலும் பத்து, மீனத்தில் கடல் தண்ணி இல்லை. புரிஞ்சுங்களா? அப்போ மகாவிஷ்ணு, அப்போ புதன் இங்கே நீசமானால் பாதம்ங்கிற இடத்துல விஷ்ணு பாதம்ங்கிறது அந்த அங்கே மட்டும்தான் அந்த விஷ்ணு பாதம், ஒரு பாதம் கொடுக்குறாங்க, ஒரே பாதம் தான் கொடுக்குறாங்க, ரெண்டு பாதம் கிடையாது.
ஒரே பாதம்.
அந்த பாதத்தில் வச்சு எல்லா 32 பிண்டத்தையும் ஒன்றா உருட்டி இவ்வளோ பெரிய பிண்டமாக போட்டு அதில் எள்ளு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு கொண்டு போய் அப்படியே எடுத்துகிட்டு போய் விஷ்ணு பாதத்தில் வச்சாச்சுன்னால் எத்தனை பேர்த்து நினச்சி கொடுத்தீங்களோ அத்தனை பேர்த்துக்கு மோட்சம்.
ஒரு பாதம்.
இதை முடிச்சுட்டு அதில் ஒரு தண்ணியில் தீர்த்தம் இருக்குது, எடுத்து கொண்டு போய் அங்கேயும் பாருங்கள், ஆலமரத்து மேலே கொண்டு போய் ஊற்றிருங்கன்னு ஊற்றுறாங்க.
ஆமா, ஆலமரத்துல வரும்.
அங்கே தான் நடக்குது. நான் சொன்னது காலையில் சொன்ன பரிகாரம். என்னங்க, ஆலமரத்தில் ஆலமரம் வேறு, அங்கே மக நட்சத்திரம் வேலை செய்யுதுங்களா? நான் காலையில் சொன்னேன்னா? அப்போ பூர்வ ஜென்மம் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடியது நட்சத்திரம் மகம், அது வந்து ஆணெலி. அப்போ விநாயகருடைய வாகனம் ஆலமரம் அரச மரம் எல்லாம் ஆள் போல் தலைச்சு அரசம் போல் வேரூன்றி எல்லாம் வாழணுங்கிறதெல்லாம் முறையாக அங்கே நடக்குது. நம்ம ஊரில் வாழை இலையில வச்சு தர்ப்பணம் கொடுப்போம், அங்கே தேக்கலையில் வச்சு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. தேக்கு இலை,
தேக்கிளைங்களாங்க சார், ஆலமலைங்களாங்க சார்?
ஆலை இலை சின்னது, அது வச்சுருக்கலாம்.
தேக்கெல்லாம் பெருசாக இருக்கும்.
தேக்கு இலை அந்த ஈக்கி ஈக்கியாக குத்தி கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காங்க.
ஆமா ஆமாங்க, பின்னிருக்காங்க. ஆமாங்க.
தேக்கெல்லாம் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அதில் நல்லா பாருங்கள், அங்கே கோதுமை மாவில் தான் பிண்டம் கொடுக்குறாங்க.
தேக்கு.
ஆமா ஆமா.
அப்போ என்ன காரணம்னா, நான் அங்கே ஒரு பரிகாரம் எடுத்தேன். சூரியன் தான் உருவாக்கப்பட்டது கர்மாவை. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் தான் கர்மா. அதனால் சூரியனுடைய தானியம் தான் கோதுமை, தேக்கலையும் சூரியன் தான், பயிரம்பாஞ்ச மரம் சூரியன். அப்போ இது ரெண்டும் சேர்ந்து அங்கே பிண்டம் வச்சு தந்தை வழி கர்மாவை உண்மையாக தொலைக்கிற இடம் கயா தான். அப்போ இனி உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் தானே.
ரொம்ப ரொம்ப.